Hi friends, welcome to sigaram seconds. Friends, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஈச்சரில் 12 டன் பாசிங் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ 12 டன் பாசிங்கே வந்து நமக்கு வந்து வண்டி வந்திருக்கு. ஸோ ஈச்சர் 3016 20 ஃபீட் வண்டி. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தலாம். இப்போ நான் பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher 3016 20 feet 12 ton passing வண்டி, single owner vehicle, fancy number. உங்களுக்கு நம்பர் பாருங்க, 5566னு இருக்கு நம்பர். ரொம்ப ஒரு அருமையான நம்பர் உங்களுக்கு. 2019 மாடல், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 இயர் வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், தொட்டி கண்டிஷன், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணிருக்கு. அதை நீங்கள் ஒவ்வொன்றா பேக் டு பேக் பார்த்துட்டே வரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் வசதியும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் நான் திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.